இரவு என்று ஒன்று இருந்தால் பகல் என்று ஒன்று வரும். நல்லதுன்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்டதுன்னு வரும். ஆக்சிலேட்டர்னு இருந்தா பிரேக்குன்னு ஒன்று இருக்கும். தண்ணின்னு இருந்தா நெருப்புன்னு ஒன்று இருக்கும். அமாவாசைன்னு இருந்தா பௌர்ணமின்னு ஒன்று இருக்கும். இப்படி எல்லாத்துக்குமே ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவது எல்லாமே என்னன்னா பாசிட்டிவிட்டி மட்டும்தான் சொல்லி தராங்களே தவிர நெகட்டிவிட்டியை பத்தின அந்த புரிதல், அந்த அறிவு யாருக்கும் புகட்டப்படுவது இல்லை. கார் ஓட்டும் போது எக்ஸலேட்டர் மட்டும் அமுத்துறதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா பிரேக்குன்றது நெகட்டிவிட்டின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பிரேக்கை எப்படி அழுத்தணும், எவ்வளவு அழுத்தணும்ன்றது தெரியாமல் உங்களால் எப்படி வந்து கார் ஓட்ட முடியும்? எப்போ ஒருத்தன் முழுமை பெற்றவனாக மாறுகிறான் என்றால் அழிவை ஏற்றுக்கொள்பவன் மட்டும்தான் மன வலி வேதனைகளிலிருந்து விடுபடுவானே தவிர வளர்ச்சியை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டு போபவன் ஒருபோதும் மன வலி வேதனைகளிலிருந்து விடுபட மாட்டான். ஏனென்றால் வளர்ச்சி என்பது உங்களது ஈகோக்கு நீங்களே பண்ணக்கூடிய டெக்கரேஷன்.
ஒரு 1 ஹவருக்கு மேல லென்த்தி வீடியோவா www.paramporulfoundation.in அப்படின்ற வெப்சைட்ல தாராளமாக நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.